புண்ணியர் பூதியர் பூதநாதர், புண்ணியர் பூதியர் பூதநாதர் புடைப்படுவார்தம் மனத்தார். புண்ணியர் பூதிய பூதநாதர் புடைப்படுவார்தம் மனத்தார். திங்கள் கண்ணியர் என்றென்று காதலாளர், கண்ணியர் என்றென்று காதலாளர் கை தொழுது ஏத்த இருந்த ஊராம், கை தொழுது ஏத்த இருந்த ஊராம். புண்ணியர் பூதியர் பூதநாதர் புடைப்படுவார்தம் மனத்தார். திங்கள் கண்ணியரென்றென்று காதலாளர் கைதொழுது ஏத்த இருந்த ஊரா. விண்ணுயர் மாளிகை மாட வீதி, விண்ணுயர் மாளிகை மாட வீதி, விரை கமழ் சோலை சுலாவி எங்கும். விண்ணுயர் மாளிகை மாட வீதி, விரை கமழ் சோலை சுலாவி எங்கும். பண்ணியல் பாடலராத பண்ணியல் பாடலராத பசுபதீச்சரம் பாடுநாவே, பசுபதீச்சரம் பாடுநாவே, பசுபதீச்சரம் பாடுநாவே. புண்ணியர் பூதியர் பூதநாதர் புடைப்படுவார் தம் மனத்தார். திங்கள் கண்ணியர் என்றென்று காதலாளர் கை தொழுதேத்த இருந்த ஊரா. விண்ணுயர் மாளிகை மாட வீதி விரைகமழ் சோலை சுலாவி எங்கும் பண்ணியல் பாடலராத பசுபதீச்சரம் பாடுநாவே, பசுபதீச்சரம் பாடுநாவே.
திருச்சிற்றம்பலம். ஓம் சலம்போடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் இந்நாடு மறந்தறியேன். ஓம் ஆலம்தான் உகந்தமுது செய்தானை ஆதியை அமரர் தோதி ஏத்தும் சீலம்தான் பெரிதுமுடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலாலுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பனெம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறு கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அர்ச்சனை செய்தரின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டர் இச்சையில் அமுது செய்ய அளித்துளார். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேரு பூமிசை என் அன்பு பாலிக்குமாறு கண்டின்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.